Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க பாருங்கள், நான் வாக்கிங்க்கு வந்துட்டேன். எங்கள் ஊர் ஸ்டேடியம் இதுதான். தொடங்கிடலாமா? வாக்கிங் முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன், பேசலாம். இந்த இதில் தான் போகணும், கிரவுண்ட்லேயும் போகலாம். இது வந்து கொஞ்சம் லென்த்தாக வரும் இந்த ரவுண்டு. அதனால் நான் இதில் ஒரு ரெண்டு ரவுண்ட் போயிட்டு கிரவுண்டில் ஒரு ஒரு ரவுண்டு போவேன். எல்லாம் நிறைய பேர் முடிச்சுட்டு போயிட்டாங்க. காலையிலேயே வந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. ஓகே, இன்னைக்கு பொழுது எல்லாருக்கும் நல்ல பொழுதாக விடியட்டும். எல்லாரும் ஹாப்பியாக ஃப்ரைடேவை கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எந்த விஷயம் இருந்தாலும் வருத்தப்படாதீங்க, எல்லாமே கடந்து போகும், எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அதை நினச்சிக்கிட்டு நம்ம நாளை தொடங்குவோம். நேற்று புது வருஷம் பிறந்துருச்சு. நேற்றே சில முடிவுகள் எடுத்திருப்பீங்க நிறைய பேர். அதை நல்ல மாதிரியாக ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? இப்போ வந்து கரெக்டாக டைம் வந்து ஆறே முக்கால் ஆகுது. நான் முடிக்கும் போது எவ்வளோ டைமுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வாக்கிங் முடிஞ்சிருச்சு. மணி வந்து ஏழே முக்கால் ஆயிடுச்சு. ஆறே முக்காலுக்கு தொடங்கினேன், ஏழே முக்காலுக்கு முடிச்சிருக்கேன். இப்போ தம்பி வரத்துக்காக வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கேன். நீங்கள்லாம் டீ காஃபி குடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். இப்போ நான் போய் தான் டீ வச்சு குடிக்கணும். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. இதுக்கு மேலே வீட்டுக்கு போய் தான் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். அதனால் தம்பிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பேருன்ட்டு. இது வந்து பேட்ச் பேட்சாக இருக்கும். அந்த பக்கம் ஒரு ஸ்டேடியம், இந்த பக்கம் ஒரு court, tennis court, basket basket ball court, அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். இந்த சரௌண்டிங் வந்து ஃபுல்லாக ரன்னிங் பண்ணுவாங்க, வாக்கிங்கும் பண்ணுறாங்க, ரன்னிங்கும் பண்ணுறாங்க. அந்த பக்கமாக வந்து வாக்கிங் தான். ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு நான் வந்துட்டேன். வீட்டிலேருந்து நான் கிளம்பும் போதே அங்கேருந்தே எங்கள் வீட்டாண்டேருந்தே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்துடும் இங்கே வரத்துக்கு. இங்கே ஒரு மூணு கிலோமீட்ரு வரும்னு நினைக்கிறேன். மூணோ மூன்றரையோ வரும். சரி, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணியாச்சு. அதனால நிறையவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா எங்கள் பையன். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் பாய். நீங்களும் இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.